அலங்காரகந்தன் nallur கந்தசுவாமி கோயிலுடைய வருடாந்த மகோற்சவம் தங்கமாக மின்னக்கூடிய அந்த கொடித்தம்பத்தில் சரியா பத்து மணிக்கு இந்த முருகப்பெருமான் தங்க மயில்ல
வேண்டாம், பார்க்க மெய் சிலிச்சு புல் அரிக்கு.
ஆ திருவிழா வழிகிட்டு வந்தது. வேல் என்பது நரை கூன் எல்லாவற்றையும் தாண்டியதுதான் நம்பிக்கை. இராணுவத்தினுடைய வாகனம். அலங்காரகந்தன் nallur கந்தசுவாமி கோயிலுடைய வருடாந்த மகோற்சவம் இன்றைய நாளில் ஆரம்பமாகிறது. உலகப்பிறப்பில் வாழக்கூடிய அத்தனை மக்களுடைய எதிர்பார்ப்பாக எப்போ இந்த முருகப்பெருமான கொடியேற்றம், எப்போ திருவிழா நடக்கும், மிக அதிகமானவர்கள் வந்து இங்கே வர்றது இந்த நாட்களை குறித்து கொண்டுதான். இன்றைய நாளில் சரியா பத்து மணிக்கு இந்த கொடியேற்றம். இப்போ உள்ளுக்கு பூஜை வழிபாடுகள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கு. பல்வேறுபட்ட ஏற்பாடுகள்லாம் நிகழ்ந்திருக்கு. தங்கமாக மின்னக்கூடிய அந்த கொடித்தம்பத்தில் ஏறக்கூடிய கொடியேறுகிற காட்சியை காண்பதற்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த இடத்துல கூடுவினம். தேர் திருவிழாவுக்கு வரக்கூடிய அளவு அந்த அளவு சனம் நிறைய இந்த முருகனை நாடி வரக்கூடிய அந்த விஷயம் எல்லாம் இருக்குது. இன்றைய கொடியேற்ற உற்சவம் எப்படி இருக்கின்றதை தான் இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். நிறைந்த பந்தல்கள் அந்த பக்கமாக முருகனுடைய வாயில இருக்குது. இதுல வேலெல்லாம் வச்சு ஒரு நல்ல அனுபவம். அப்படியே வந்து தட்டிட்டு ஒரு தரம் தட்டி தட்டி கும்பிட்டு வருஷம் வருஷம் போகிறது அந்த வழக்கம் இருக்குது. உள்ள வந்து இன்றைய நாளில் முருகப்பெருமான் தங்க மயிலில் தான் வந்து கொடியேற்றம் காண்பார். அதே மாதிரி தான் விநாயக பெருமான் தங்க மூஷிகத்தில் வருவார். வாகனங்கள் எல்லாமே எப்படி இதெல்லாம் சாத்தியப்படுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. ஆனால் இவ்வளோ பேர் கல கல கலன்னு சொல்லி இனி ஒரு மாதத்துக்கு யாழ்ப்பாணிசம் பிடிக்கல. அது யாழ்ப்பாணிசம் மட்டும் இல்லை, வேறு வேறு இடங்கள்லேருந்து நிறைய பேர் இந்த கோவிலை முருகனை நாடி வருவார்கள். பகலில் வந்து இன்றைக்கு விடிய கொடியேற்றத்துக்கு பிறகு முருகனுடைய திருவீதி உலா உள்வீதி வலம் மாத்திரம் இருக்கும். மாலை திருவிழா இடம்பெறும். நேற்று நாளில் சில பேர் கருத்துக்களை போட்டிருந்தாங்க. அந்த கருத்துக்கள்லாம் உண்மையில சந்தோஷம் தரக்கூடியதாக இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் எப்பயாவது தூண்டு போய்க்கல அல்லது கொஞ்சம் யோசனை அறைக்குள்ளே வந்து நாங்கள் திருப்பி ஓடணும் அப்படின்ற விஷயங்கள் வந்து கருத்துக்களாக இருக்குது. இந்த கொடியேற்றம் இந்த காட்சிகள் தொடர்பில் உங்களுடைய கருத்துக்கள் அவற்றையும் வந்து கீழே பதிவு செய்யுங்க. ஏராளமான நேர்த்திகள் காலையிலேயே வந்து நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. சிதறுதங்க, கற்பூரச்சட்டி, இவ்வளோ பேர் வரிசையில் இந்த காலை பொழுது அதெல்லாம் முருகன் அருள் தேடி நாடி வர வைக்கிற அந்த விடயம். இந்த எல்லை பகுதிக்குள்ள முன்னுக்கு அந்த இருக்குதானே, அதுக்கு அங்கால வந்து மேலங்கியோடைய அந்த விஷயத்துல போகலாது. இந்த பண்பாட்டுகள் மிக முக்கியமாக நல்ல ஒரு விடயம். மகோற்சவத்தினுடைய ஆரம்பத்தை குறிக்கிற இல்லை வெளிப்படுத்துகிற அந்த விடயம் அது கோல் என்று சொல்வார்கள், கட்டிய பல்லு அப்படின்ற விஷயம் எல்லாம் சொல்லப்படும். அது முன்னுக்கு மாலையெல்லாம் போட்டு நிறைய பேர் இப்பவே அந்த இடத்துக்கு வந்துட்டு நாம் அலங்கார கந்தனுடைய முன் கோபுரம் எப்படி இருக்குது, அதை விட வந்து கொடிகள் எல்லாம் நேற்று அந்த வைரவர் சாந்திக்கு பிறகு கட்டப்பட்டிருந்தது. நேரம் காலை ஒன்பது மணி. இப்போதும் உள்ளே அந்த பூசை முடிந்ததுக்கு பிறகு சுவாமி எழுந்தருளி வரப்போகிறார் கொடியேற்றம் காண்பதற்காக. இந்த அடையாளம் தான் இன்றைக்கு உலகத்தில் எல்லா இடத்திலுமே யாழ்ப்பாணத்தினுடைய அடையாளமாக இந்த புகைப்படம் அல்லது இந்த முகப்பு பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் முருகன் எல்லா இடத்திலுமே வந்து தன்னுடைய அந்த உயர்வை காட்டுகிறார். வணக்கம் அண்ணே, எங்கே இருந்து?
France.
ஆ, திருவிழா வழிகிட்டு வந்தது.
ஆமாம்,
ஆ ஆ Nallur தானே?
Nallur வேறு எங்கட சரவண கோயில் இருக்குது.
ஆ, எப்படி இருக்கு? எவ்வளோ நாள் வாரீங்க?
நானும் ஒவ்வொரு வருஷம் வர்றேன்.
வர்றது இந்த வருஷம் தான் காண்றோம்.
ஓ ஓ சுகமாக இருக்கீங்களா?
கொடியேற்றம் தானே முருகன் காட்டிட்டார். இருக்கிறோம் மேடம், பரவாயில்ல. சரி.
சரிங்க, வாரம் கடவுள் தான்.
ஓ ஓ வீதிக்கரையில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த வெள்ளை சிவப்பு இந்த கொடிகள், அதை விட தனி கொடிகள் இந்த திருவிழாவுக்கும் இந்த வீதிக்கும் பெரிய கம்பீரம் ஒன்றை வருடம் வருடம் கொடுப்பது வழமை. இந்த முறையும் அவையெல்லாம் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. உள்ள வந்து வசந்த மண்டப பூஜைகள்லாம் இடம்பெற்று கொண்டிருக்கு. சரியா பத்து மணிக்கு கொடியேறும் அப்படின்ற தகவல் வெளியாக இருந்தது. இங்க ஒரு விஷயம் தான், அந்த சரியான நேரத்துக்கு எல்லாமே சரியான முறையில் நடக்கிறது. இந்த வேல் என்பது இந்த வீதியில அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிதான அந்த வளைவு பந்தல்ல இருக்குது. இந்த மணல் தொடர்பில் நிறைய விமர்சனங்கள் எல்லாம் பல பேர் பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனா இந்த கோவிலை பொறுத்தவரை அண்மையில சில பதிவுகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த திருவிழா காலங்களில் பக்தர்கள் அடியளிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய இந்த மணல் தான் இந்த முருகப்பெருமானுடைய ஒவ்வொரு விதமான கட்டுமான பணிகள் இங்கே மேற்கொள்ளப்படுகிற போது அதற்காக பயன்படுத்தப்படுகிறது. பக்தர்களுடைய பதம் பற்றக்கூடிய அல்லது பக்தர்களுடைய உடல் தழுவிடக்கூடிய இந்த மணல் தான் முருகனுடைய ஒவ்வொரு கட்டுமானங்களாக உயர்ந்திருக்கு. எனக்கு தெரியல வேறு எந்த கோயிலையாவது இப்படியான நடைமுறைகள் இருக்கான்னு சொல்லி. இருந்தாலும் கூட இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா பக்தர்களுடைய திருமேனி தழுவிடக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் முருகப்பெருமான் தன்னுடைய ஒவ்வொரு கட்டுமானங்களாக மாற்றியிருக்கிறதுன்றது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை, அது பெரிய ஒரு பேரு. முருகனுடைய கொடி இந்த இடத்துல பறந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல புதிதான ஒரு வளைவு பந்தல் அமைக்கப்பட்டிருக்கிறது. அலங்காரா நல்லூரா ஏனைய மூன்று பக்கங்களை வந்து ஒவ்வொரு வருஷமும் பார்த்துருப்போம். ஆனால் இந்த பக்கத்தில் இந்த வருஷம்தான் இப்படி ஒரு பந்தல் அமைக்கப்பட்டிருக்கு. பாரதியார் சில பக்கமாக இருந்த வரைக்கும் தான் இந்த பந்தல் இருக்கும். இதுவரை காலம் இது இருக்காது. ஒவ்வொரு வருஷமும் திருவிழாக்கே ஏதோ ஒரு மாற்றங்கள் இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கும். அல்லது புதிது புதிதான பல்வேறுபட்ட விடயங்கள், மிக நீளமான ஒரு பந்தல் இதன் மூலமாக இளைப்பாறுவதற்கு அல்லது தங்கி போகிறதுக்கு அல்லது வர்றார்கள். இது பகல் திருவிழா ஆண்டு வரைக்கும் வந்து சரியான வக்கையாக இருக்கும். அதை விட வந்து ஏராளமான காவல்துறையினர் ஒரு யாழ்ப்பாணத்தினுடைய அடையாளமான ஒரு திருவிழா என்ற அடிப்படையில் வந்து வளமையாக ஈடுபடுத்தப்படுவினம். இதோட வீதி மூடப்பட்டிருக்கு அப்படின்ற பதாகை போடப்பட்டிருக்கு. இது முதலே அங்கே போடப்பட்டிருக்கு. இதுக்கு இஞ்சால ஒன்றுமே செய்யலாம். அதுக்கு அனுமதி தரக்கூடியார்கள் அந்த நடைமுறை அனுமதி பெற்று இதுக்குள்ளால பிரவேசிக்க முடியும் இந்த கோயில் சூழலில் வசிக்கக்கூடியவர்கள்.
நேற்றைய வைரவர் சாந்திக்கு பிறகு எல்லா கோபுரங்களிலுமே வந்து இந்த கொடிகள் எல்லாமே ஏற்றப்பட்டிருந்தது. கம்பீரமாக இருக்குது. அதோட வந்து இந்த பக்கமாக இந்த மணல் பரவி இருக்குதானே, இந்த மணல் பரவுவதற்கான பெரிய ஒரு சிக்கலான நிலைமைகள் சமூக வலைத்தளத்திலையும் ஏனைய இடத்துலையும் வந்து கொஞ்ச நாளாக அது தொடர்பில் பல்வேறுபட்ட கருத்துருவாக்கங்கள்லாம் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருந்தது. இருந்தாலும் கூட எல்லாவற்றையும் தாண்டி அலங்கார கந்தனுடைய அந்த மகோற்சவம், இந்த நிறைந்த மணல், அதில் வந்து அங்க பிரதர்சனம் செய்யக்கூடிய அடியவர்கள் இந்த காலை பொழுதிலையும் நிறைய பேர் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னுமே அந்த மணல் பரவுகிற அந்த பணிகளில் தொடர்ந்து இந்த பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி தான் இன்னும் ஒரு விஷயம், போன வருடம் இந்த கோவிலுடைய முன்புற பகுதியில் இது போன்ற ஒரு வாயிலை நாங்கள் அவதானித்தோம். அது இந்த முறை இந்த கிளிக்கோபுர வாசல் அந்த பக்கமாக வந்து இப்படியான ஒரு அமைப்பு உள்ளே வருவதற்கு ஒன்றன் பின் ஒன்றாக வருவதற்கான அந்த விஷயம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாதை அடைப்பு தொடர்பில் நிறைய பேர் விமர்சனங்கள் எல்லாம் சமூக வலைத்தளங்களில் கொட்டி தீர்த்து கொண்டிருந்தார்கள். உண்மையில் அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த அதில் இருந்துட்டு இந்த மண்ணில் வந்து பின்னர் திருவிழா மூட்டம் சுண்டெல்லாம் சாப்பிட்டு அதெல்லாம் இதிலேயே போட்டுட்டு போகக்கூடிய நிறைய பேர் இருக்கணும். அடுத்த நாள் விடிய வந்து பிரதட்டு அடியக்கூடிய ஆட்கள், அதை விட வந்து அந்த மூடப்பட்டிருக்கக்கூடிய இந்த பாதை இருக்குது. அதில் நினைக்கிறேன் ரெண்டாவது மூன்றாவது வருஷத்துக்கு முதல் வந்து பாரி அளவில் வந்து ஒரு எல்இடி திரை ஒன்று வச்சு அதன் மூலமாக தேவையற்ற காணொளிகள் எல்லாம் பகிரப்பட்டு கொண்டிருந்தது. அந்த காணொளிகள் எல்லாம் போடப்பட்டு கொண்டிருந்தது நிறைய விஷயமா இருந்தது. ஆனால் கம்பீரமாக இந்த கோவில் இப்போது இந்த திருவிழாவுக்கு முற்று முழுதாக தயாராகி இருக்கிறது. இந்த வளைவு பந்தல பார்க்கல, இது கோயிலால் அமைக்கப்பட்டிருக்குது. கோயிலுடைய முன்புற அமைப்பை அப்படியே பிரதிபலிப்பது போன்று தோற்றம் அளிக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே சொல்லுங்க. அந்த வாசல்ல வந்து கொழுவப்பட்டிருக்கக்கூடிய அந்த அலங்காரங்கள், அப்படியான வேலைகள், ஒரு கோவிலுக்குள்ள பிரவேசிப்பது போன்ற அந்த முகப்பு தோற்றம் இங்கே செய்யப்பட்டிருக்கிறது. மாநகர சபையால் புதிதாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வளைவு பந்தல் தான் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வணக்கம் வணக்கம். தெரிஞ்சாக்கள் நிறைய பேர் இந்த திருவிழா காலத்தில் வருகிறோம். இருந்தாலும் கூட முருகன் அவருடைய வழிபாடு, அந்த நம்பிக்கைகள் தான் மிக முக்கியமானது. நரை கூன் எல்லாவற்றையும் தாண்டியதுதான் நம்பிக்கை. இந்த தள்ளாத வயதிலும் ஒரு முதியவர் கோயிலுக்கு ஆவார். அது மாத்திரமல்ல, கோயில் தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு படிகளையும் சொல்லிக் கொடுக்கிறது. எப்படி வாழ வேண்டும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாவற்றையும். அதிலே ஒன்றுதான் இந்த நேர கட்டுப்பாடு. இங்கே வந்து ஒரு செகண்ட் கூட பிந்தாத அளவுக்கு மிக நேர்த்தியாக நேர கட்டுப்பாடு எல்லாம் முகாமை செய்யப்படும். அது உண்மையிலே பெற்றுக்கொள்ள வேண்டிய, கற்றுக்கொள்ள வேண்டிய, அதை விட பண்பாட்டியல் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள். உள்ளுக்கு போகிறோன்னு சொன்னால் மேல் சட்டை ஆண்கள் கலட்ட வேண்டும். அதை விட முழுமையான ஆடைகள், வேட்டியோடு தான், அந்த முழுமையான ஆடையோடு தான் உள்ளுக்கு போகணும். பெண்கள் தலை விரித்தபடி போகக்கூடாது. நிறைய இடங்கள் எல்லாம் தளர்வுகள் இருந்தாலும் கூட முருகன் மிக உறுதியாக இந்த பண்பாட்டியலை காப்பதனால தான் இன்றைக்கு உலகத்தில் தமிழ் கடவுளாக அல்லது இந்த நல்லை கந்தனுக்கு இருக்கக்கூடிய அடையாளம் இன்னுமே உயர்ந்திருக்கிறது. போன வருஷம் பாய்களை இந்த கோவிலுடைய கட்டுமானம் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருந்தால் இந்த முறை அதெல்லாம் மீள செய்யப்பட்டு மிக அழகாக முருகன் வரைகளை நேர பார்க்கக்கூடிய மாதிரி இந்த கோயில் கோபுரம் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது.
சொல்லுங்க. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு ஆள் திரிச்சு கொண்டு வரும். இதுக்குள்ள தான் நிற்க போகிறோம். இவன் அவர்.
உடையும் பொய்கை கொலக்காமுடா சடையும் பீரையும் சாம்ப பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவமின் தெய்வீக ஸ்தலம் நல்லை தெய்வீக ஸ்தலம் நல்லை இந்த வைபோகமெங்கெங்கும் இல்லை.
சுட்ட பாத்தியா? இதெல்லாம் கேமரா சுடுது. கொதிக்குதுடா வேறு.
தெய்வீக ஸ்தலம் நல்லை இந்த வைபோகமெங்கும் இல்லை. தெய்வீக ஸ்தலம் நல்லை. துய்ய வேடனும் வானும் தேடியே துய்ய வேடனும் வானும் தேடியே துய்ய வேடனும் வானும் தேடியே செய்ய தாமரை பாழாடியே நின்ற செய்ய தாமரை தாழாடியே நின்ற ஐயனிருந்து வாதம் செய்யும் தென்கையிலாதம் ஐயனிருந்து வாதம் செய்யும் தென்கையிலாதம் ஆம் இணை சொல்ல போருவராலே தெய்வீக தலமிந்த நல்லை மயிலா எழுந்து ஷடாட்சரனே துஜே மயிலா எழுந்து ஷடாட்சரனே துஜே வளைந்து இருப்பதும் திருநல்லூர் சதுர்வேதம் நாளும் கோபுரமே ஆகி சதுர்வேதம் நாளும் கோபுரமே ஆகி நீத்தலும் நிலவரமே இது அதனால காலத்தையோ வெல்லுமே இது அதனால காலத்தையோ வெல்லுமே நூலகம் பதினாலும் இதை தானே சொல்லுமேயாகும். கதிதந்த விதத்தாலே பதியொன்று இதை போலே கதிதந்த விதத்தாலே பதியொன்று இதை போலே தாமே உண்டென்று வீணே கூடுமோ ஆமே உண்டென்று வீணே கூடுமோ தெய்வீக தலமிந்த எந்த வைபோகமெங்கெங்கும் இல்லை தெய்வீக தலமிந்த நல்லை.
ஸ்ரீ மோகின்யை நமः, ஸ்ரீ நமः, ஸ்ரீ ஸ்தம்பின்னை நமः.
தயவு செய்து கிளம்பாதீங்க.
சத்ருநாகல்யே ஆகல்யே பந்தய பந்தய கந்தாலய கந்தாலய பாதபித்ரஸ்லேஷ்மஜராமயாமி ஞானோ நாரசிம்மாராகாமி சமஸ்தஸ்வேதனராக சகிதாய இந்திரா அக்னி யமனிருதி வருணவாயு குபேர ஈசானாத்யாகாச பாதாள திக்பந்தனாய சர்வஜந்த நமகோடி தானவ குருநாதநாத நவகோடி தானவ ராகினி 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 காம்பினே புங்க பூத வந்த பைரவி பூம் பூம் துட்ட பைரவ சகிதாரி பூத பிரேத பிசாச பிரம்மராட்சச துட்டகிரகான் பந்தய பந்தய சண்முகாய வஜ்ரபலாய சர்வக்ரய விக்கிரகாய சர்வகிரகம் நாதய நாதய சர்வஜரம் நாதய நாதய சர்வரோகம் நாதய நாதய சர்வதுரிதம் நாதய நாதய. ஓம் ஹ்ரீம் சாம் சரவணபவாய ஹ்ரீம் ஃபட் ஸ்வாஹா.
ரெடியா?
சృష్టిస్థితి సంహార నిరోధవాంతర కారణస్య భగవతః అఖిలానందగౌరి బ్రహ్మాండ నాయకః అఖిల జగాధర జగత్ పంచకృత్యాది కారణస్య భగవతః వల్లీ దేవసేనాసమేత జగన్నాథ సుబ్రహ్మణ్య పరమేశ్వరస్య పంచవింశతిదిన మహోత్సవ సేవార్థం యాత్రస్వప్న సుషుప్తి దుర్య దుర్యానీతా వస్త్రాపంచక పాశపంచకవసూన పాశ శరవణ భవ రమణ భవ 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 రమణ భవ భవ రమణ అలంకార నల్లూరా అలంకార నల్లూరా నేత్రం తత్కోటి దేవతానంద ప్రభో అలంకార నల్లూర నిత్యానంద ప్రభో అలంకార నల్లూర సదానంద ప్రభో అలంకార నల్లూర సచ్చిదానందమయ ప్రభో అలంకార నల్లూర విషప్ప లోకాధిపతే అలంకార నల్లూర శివస్వామి ప్రభో అలంకార నల్లూర జలస్వామి ప్రభో అలంకార నల్లూర సర్వస్వామి ప్రభో అలంకార నల్లూర
Nallur.
முருகன் பெருமானுடைய கொடியேற்றத்தினை நேர பார்த்தது இந்த மனித பிறவியில் கிடைத்த ஒரு பேர் ஆனந்தம். நாங்கள் பிறந்ததற்கான ஒரு நோக்கத்தினை இன்றைக்கு அவருடைய கொடியேற்ற தினத்திலே அவருடைய கொடியேற்றத்தை பார்த்ததை விட்டு மிகவும் சந்தோஷம். அதே வேளை இந்த nallur கந்தப்பெருமானுடைய சூழலில் சித்தர்களின் சிவபூமி என்றதற்கு ஆதாரத்துடன் கடையில் சுவாமிகள், செல்லப்பா சுவாமிகள், யோக சுவாமிகள் இங்கே உருண்டு பிரண்டு தேர்முட்டியடியில் இருந்திருக்கணும். எல்லாரும் அவரை பார்த்து விசரன் என்று சொல்லியிருக்கணும். அவர் இன்றைக்கு அவருடைய இடத்துல போய் இன்றைக்கு அந்த வில்வ மரத்துக்கு கீழே எத்தனை பேர் தவம் செய்து கொண்டிருக்கணும், யோக நிலையில் இருக்கணும். அவ்வாறான ஒரு சிவ பூமி, அதற்கு ஆதாரமாக இந்த nallur பெருமான் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமன்றி இந்த சித்தர்கள் வாழ்ந்ததற்கு ஆதாரமாக கீரிமலையில் எவ்வளவோ சித்தர்கள் இருந்து முக்தி அடைந்த இன்றைக்கும் அந்த சிவாலயங்கள், அருளம்பல சுவாமிகள் போன்ற பல சுவாமிகளது சமாதிகள் இன்றைக்கும் கீரிமலையில் காணப்பட்டு அண்மையில் புனரமைக்கப்பட்டு மூலிகை தோட்டங்கள் நாட்டப்பட்டது ஒரு ஆத்ம திருப்தி ஒன்று. அதே வேளையில் செல்வ சன்னதியிலும் பல ஒன்றுக்கும் மேற்பட்ட பல சித்தர்கள், செல்லப்பா சுவாமிகள் உட்பட சிந்தான நயினாதீவு சுவாமிகள் அனைவரும் செல்வ சன்னதியான வழிபட்டிருக்கணும். அதாவது ஈழத்து கந்தன் திருத்தலங்கள். அதே வேளையில் வீரவாகு தேவர் சந்ததியினர், அதாவது செங்குந்தர் மரபினர் தான் நேற்றைய தினம் இந்த கொடிச்சீலையை வளமையாக, இந்த nallur கொடிச்சீலையை பாரம்பரியமாக கொடிச்சீலையை வழங்கி வருவது ஒரு மனங்கொள்ளத்தக்கது. இதே சிறப்பான இது.
எப்படி சிறப்பான ஒரு ஆள்.
அந்த வகையில் அலங்காரா நல்லூரா என்பதற்கு பதிலும் மேலதிகமாக, அலங்கார கந்தன் என்றதுக்கு மேலதிகமாக அங்க பிரதட்சண கந்தன் என்றும் அவரை என்ன பொறுத்த மட்டும் குறிப்பிடலாம். பார்க்க மெய் சிலிச்சு புல் அரிக்கு. அங்க பிரச்சனை வந்து இளைஞர் உடம்பு உணர்வு பூர்வமாக தங்களுடைய அங்க பிரட்சம் செய்து கொண்டிருக்கிறார். எல்லாரும் சொல்லலாம் நோய் அது இது, ஒரு நோயும் இல்லை. வெளிநாடு வழியாக வந்த களிமண் புத்து மண்ணை பூசித்தான் இன்றைக்கு வைத்தியம் நடக்குது. அந்த வகையில் இது உடம்புக்கு அதாவது மேலங்கியோட உள்ள போகக்கூடாது, நிச்சயமாக போகக்கூடாது. ஏனென்று சொன்னால் ஐயாக்களுடைய மந்திர உச்சாடனங்கள் உடம்பு முழுக்க ஏற வேணும், பக்தி ஏற வேணும். உடம்பு ஷர்ட்டை போட்டால் ஒன்றும் ஏறா. அந்த வகையில் சிறப்பு. அதே போல் வீரபாகுதேவருடைய பரம்பரையினர் தான் செங்குந்தர் மரபினர். அந்த வீரபாகுதேவர் செல்வச்சன்னதியில் வந்து கந்தபுராணத்தில் இளைப்பாறியதாகவும் வரலாறு உண்டு, ஆதாரத்துடன் குறிப்பிடப்படுகிறது. அதே வீரபாகுதேவரால் குழுவண்டி கந்தவனத்தில் தண்டத்தினால் அவற்றை ஆயுதம் தண்டாயுதம் கதாயுதத்தாலே ஒரு நறுநீர் கேணி இடிக்கப்பட்டதாகவும் வரலாறு உண்டு. அந்த நறுநீர் கேணியில் கற்பூரம் விளைஞ்ச வரலாறும் உண்டு. அந்த வகையில் கந்தபுராணம் சிவபூமி என்றதுக்கு ஆதாரமாக மரபியல் ரீதியாக பண்பாட்டு தமிழற்ற பண்பாடு கலாச்சாரம் சமய விளிம்பு எல்லாத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக முன்னுதாரணமாக கந்த பெருமான் இந்த பிறப்பிலேயே எனக்கு உயிரூட்டி என்னை இந்த யுத்த சூழ்நிலையிலும் உயிர் காத்து எவ்வாறான நெருக்கடி வந்தாலும் இன்றைக்கும் அடியேன் இந்த அளவு தூரம் நின்று அந்த பெருமானை இன்றைக்கு தரிசித்தது மிக பெரும் பேறாக கருதுகிறேன் வாழ்க்கை.